சூரியனின் வெப்பத்தால் மனமும் கண்களும் வேகும் பாலை நிலத்தின் கொடும் வெம்மை.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல ராமரும் இலக்குவனும் விஸ்வாமித்திர முனிவரும் ரொம்ப அற்புதமான ஒரு வனத்திலிருந்து புறப்பட்டு இப்போ ஒரு கொடிய பாலைவனத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னு பார்த்தோம். அந்த பாலைவனத்தோட கொடுமை எப்படி இருந்தது, கம்பர் அதை எப்படி விவரிச்சு நமக்குள்ள ஒரு படத்தையே ஓட வைக்கிறார்னு பார்க்கலாமா?
பருதிவானவன் நிலம் பசைஅறப் பருகுவான். விருது மேற்கொண்டு உலாம்வேனிலே அல்லது ஓர் இருது வேறு இன்மையால். எரி சுடர்க் கடவுளும்கருதின் வேம் உள்ளமு காணின் வேம் நயனமும்.
அடடா, கம்பர் தன் வார்த்தைகளால எப்படி ஒரு காட்சியை நம்ம கண் முன்னால நிறுத்துறார் பாருங்க. முதல்ல பருதிவானவன் நிலம் பசையற பருகுவான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பருதிவானவன்னா சூரிய பகவான். சூரியனை வெறும் பகவான்னு சொல்லாம வானவன்னு கம்பர் சொல்றார். விண்ணில் உலவும் கடவுள். அந்த சூரிய பகவான் என்ன பண்றார்? நிலத்துல இருக்கிற பசை, அதாவது ஈரப்பதம் கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாம முழுக்க முழுக்க பருகிடுறான்னு சொல்றார். குடிக்கிறானாம், சும்மா உறிஞ்சி எடுக்கிறதுல முழுசா குடிச்சு தீர்க்கிறான். அந்த பாலை நிலம் அத்தனை வறண்டு கிடக்குதுங்க. அடுத்த வரி, விருது மேற்கொண்டு உலாம் வேனிலே அல்லது ஓர். அதாவது சூரியன் தன்னோட வெற்றி பெருமையை, தன் ஆதிக்கத்தை நிலைநாட்டுறதுக்காக ஒரு சபதம் எடுத்த மாதிரி, ஒரு சவாலை ஏத்துக்கிட்ட மாதிரி அங்கே முழுக்க முழுக்க உலாவியபடி இருக்கிறது. வேனிலே அப்படின்னா வெயில் காலம் மட்டும்தானாம். வேற எந்த பருவமும் அந்த மண்ணுக்குள்ள நுழையவே முடியாதாம். மழைக்காலம், குளிர்காலம், இலையுதிர் காலம்னு எதுவுமே அங்கே இல்லை. ஏன்னா சூரியன் அவ்வளவு கடுமையான வெக்கையோட அங்கே நிரந்தரமா குடியிருக்கான். நிரந்தரமான கோடைக்காலம். அதைத்தான் கம்பர் விருது மேற்கொண்டு உலாம் வேனிலே அல்லது ஓர் இருது வேறு இன்மையால்னு சொல்றார். அப்புறம் பாருங்க, எரிசுடர் கடவுளும் கருதின் வேம் உள்ளமு. அடடா, கம்பர் இங்க உச்சகட்ட கற்பனையை தொட்டுடுறாரு. எரிசுடர் கடவுளுனா யாரு? தீயை அள்ளித் தர்ற அக்னி பகவான், நெருப்பு கடவுள். அந்த அக்னி பகவான் இந்த பாலை நிலத்தோட வெப்பத்தை சும்மா நினைச்சு பார்த்தாலே போதுமாம். கருதின்னா நினைச்சு பார்த்தாலே அவரோட உள்ளம், அதாவது மனசு, வேம் அப்படின்னா வெந்து போயிடுமாம். அக்னிக்கே இந்த வெம்மைய நினைச்சா பயம் வருதுங்க. அப்போ அங்க நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுக்கும் மேல போய் காணின் வேம் நயனமும். சும்மா நினைச்சு பார்த்தாலே அக்னி பகவானின் மனம் வேகுதாம். ஒருவேளை அந்த பாலைவனத்தை அக்னி பகவானே காணின் நேர்ல பார்த்தால அவரோட நயனம், அதாவது கண்கள் வேம் வெந்து போயிடுமாம்.
கண்ணே கரிஞ்சு போயிடும்னு சொல்றார். கம்பர் எந்த அளவுக்கு அந்த பாலைவனத்தின் கொடும் வெப்பத்தை நமக்கு உணர்த்தணும்னு நினைச்சிருப்பார்னு பாருங்க. இந்த ஒரு பாடல்ல அந்த இடத்தோட வறட்சியையும் அங்கே நிலவுற நிரந்தர கோடை காலத்தையும் அக்னி பகவானையே அச்சுறுத்தும் வெப்பத்தையும் அற்புதமான வார்த்தைகளால, எக்காளமான உச்சபட்ச கற்பனையால நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சிட்டார் இல்லையா? இந்த கொடுமையான வெப்பத்துல ராமரும் இலக்குவனும் விஸ்வாமித்திரரும் எப்படி பயணிக்க போறாங்கங்கிறது தான் அடுத்த பாடல்கள்ல கம்பர் விவரிக்க போறார். அடுத்த பாடல்ல அந்த பாலைவனம் எப்படியெல்லாம் எரிஞ்சதுன்னு இன்னும் நுணுக்கமா சொல்ல போறாரு. வாங்க, அடுத்த பாடலுக்குள் செல்வோம்.